இன்று பயன்படுத்தப்படுகின்ற மோட்டார் சைக்கிள்களிலே அதில் காணப்படுகின்ற இந்த சங்கிலிகள், மோட்டார் சைக்கிளோட சங்கிலிகள், செயின் திறந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதனோடு அவர்களுக்கு இந்த சங்கிலிகளை, செயின்களை சுத்தப்படுத்துவதற்கான ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்படுகின்றது. அதனை ஒவ்வொரு 2 வாரங்களுக்கு ஒரு முறை கட்டாயம் அதனை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதன் காரணமாக இந்த இவ்வாறான மோட்டார் சைக்கிள்கள் பாவிக்கின்ற இளைஞர்கள் அதனை சுத்தப்படுத்தும் பொழுது தங்கள் விரல்களை காயங்களுக்கு உட்படுத்துகின்றார்கள். இந்த காயங்களை பார்க்கின்ற பொழுது இது மிகவும் மிகவும் பாரதூரமான காயங்களாக காணப்படுகின்றன. அதிகமான நபர்களுடைய விரல்கள் துண்டாடப்படுகின்றன. மீண்டும் அந்த விரல்களை பொருத்தி பழைய நிலைக்கு கொண்டு வருவது மிகவும் சிரமமான ஒரு நிலை காணப்படுகின்றது. பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமாக அதனை பொருத்தினாலும் அது பழைய நிலையிலே அதை பயன்படுத்தப்பட முடியாத நிலை காணப்படுகின்றது. அதனுடைய நரம்புகள் வெட்டப்படுகின்றன, விரல்கள் துண்டாடப்படுகின்றன, அதனுடைய அளவு சிறிதாகின்றது. எனவே இந்த இளைஞர்கள், தொழில் செய்பவர்கள், பல்கலைக்கழகத்திலே படிக்கின்றவர்கள் அவர்களுடைய விரல்களை தொடர்ந்து பயன்படுத்த முடியாத ஒரு நிலை காணப்படும். இந்த விபத்து மிகவும் அதிகமாக, மிக அண்மை காலமாக அதிகமாக ஏற்படுகின்றது. எனவே இதனை தவிர்த்து கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகின்றது. அதிகமாக செலவு ஏற்படுகின்றது. இதற்கு சத்திர சிகிச்சை செய்து பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு அதிகமான காலம் எடுக்கின்றது. எனவே இவ்வாறான இளைஞர்கள், இவ்வாறான மோட்டார் சைக்கிள்களை பாவிக்கின்ற இளைஞர்கள் அதனை சுத்தப்படுத்தும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இவர்கள் சுத்தப்படுத்துவதற்கு வெறும் கைகளை பயன்படுத்துகின்றார்கள். வெறும் கையினை பயன்படுத்தி சுத்தப்படுத்தும் பொழுது இலகுவாக அது விபத்துக்கு உட்படுகிறது, காயங்கள் ஏற்படுகின்றன. எனவே இவ்வாறான இவர்களை சுத்தப்படுத்தும் பொழுது மிகவும் பாதுகாப்பான முறைகளே கைகளிலே கிளவுஸ் போன்ற விடயங்களை அணிந்து கொள்வது, பிரஷ் போன்ற விடயங்களை பயன்படுத்தி அதனை சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்துவது. மேலும் இவர்கள் சுத்தப்படுத்தும் பொழுது மோட்டார் சைக்கிள்களை இயங்க வைத்து கொண்டு அதனை இயங்கும் நிலையிலே பயன்படுத்துகின்றார்கள். இயங்கும் பொழுது சங்கிலிகளிலே வீரர்கள் அதிகமாக உள்ளே சென்று காயங்கள் ஏற்படுகின்றன. எனவே இவ்வாறான விடயங்களை தவிர்ப்பதன் மூலமாக இது 100க்கு 100% தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விபத்து. அண்மை காலமாக இளைஞர்கள் மத்தியிலே அதிகமாக காணப்படுகின்ற ஒரு விபத்து. எனவே இவ்வாறான விபத்துக்களை மிகவும் தவிர்ந்து கொண்டு இந்த வாழ்நாள் பூராக உங்களுடைய வாழ்க்கையை இந்த விரல்களை இழக்க வேண்டிய நிலைகளை தவிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும் என சுகாதார அமைச்சின் சார்பாக நாங்கள் வேண்டுகொள்கின்றோம். நன்றி.